சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பம்பையில் இதுவரை ஸ்பாட் புக்கிங் இருந்துச்சு. இனி பம்பையில் ஸ்பாட் புக்கிங் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஸ்பாட் புக்கிங் நம்ம எங்கே போய் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா, நிலக்கல்லில் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே பம்பையில் பார்க்கிங் வசதி உண்டுன்னு சொல்லியிருந்தாங்க. இந்நிலையில் கூட்டம் அதிகமாக வர்றதுனால பம்பையில் பார்க்கிங் வசதி கிடையாது, நிலக்கல்லே பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதே போல் தான் நிலக்கல்லே நம்ம ஸ்பாட் புக்கிங் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது ஏற்கனவே சொன்னது போல் ஸ்பாட் புக்கிங் இந்த மகர விளக்கு இனி இந்த பதினொன்றுலேருந்து பதினஞ்சு வரை ஒரு நாளைக்கு ஐயாயிரம் பேர் தான் ஸ்பாட் புக்கிங் பண்ண முடியும். அந்த தகவலையும் முக்கியமாக சொல்லியிருக்காங்க. கோயில் நிர்வாகத்துலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, பத்தாம் தேதிக்கு அப்புறம் வரும் பக்தர்கள் பெருமளவில் கோயில் சபரிமலையில் தங்கிடுவாங்க, அதிக அளவில் கீழே இறங்க மாட்டாங்க. எதுக்காக பார்த்தீங்கன்னா, மகர ஜோதி அந்த ஜோதியை பார்த்த பிறகு தான் பக்தர்கள் அதிக அளவு கீழே இறங்குவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இதன் காரணத்தினால் சபரிமலையில் வைத்து, அதாவது மேலே வைத்து யாருமே சமைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்ல, பதினஞ்சாம் தேதி மாலை மூணு டு அஞ்சு மணி வரை மேலே சாமி தரிசனம் பண்ண பண்ண வரேன்னு சொல்லி புக் பண்ணியிருப்பீங்களா ஆன்லைனில், அந்த சாமிமாருக்கெல்லாம் இனிமேல் என்ன பண்ணணும்னா, அவங்களுக்கு அந்த டைமில் அலோட் கிடையாது. நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா, சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே உங்களை அலோட் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது எதுக்காண்டி பார்த்தீங்கன்னா, மேலேருந்து வரும் சாமி பக்தர்கள், அதாவது மகர ஜோதி முடிஞ்சு பதினஞ்சாம் தேதி மேலேருந்து வரும் ஐயப்ப பக்தர்கள் வந்து அதிகமாக இருப்பாங்க. அப்போ கீழேருந்து அதிக பக்தர்கள் மேலே சாமி தரிசனம் பண்ண வருவாங்க. அப்போ இரண்டு பக்தர்கள் இடையே அதிக கூட்ட நெரிசல் ஏற்படும். இதனை தடுக்க தான் இந்த முடிவு எடுத்திருக்காங்க. அதனால் பதினஞ்சாம் தேதி சாமி தரிசனம் செய்ய போ ஐயப்ப பக்தர்கள் பம்பையிலேருந்து ஆறு மணிக்கு மேலே தான் அலோட் பண்ணுவாங்கன்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த தகவலை அனைத்து சாமிமார்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர்த்துக்கு பல தகவல் தெரிய மாட்டேங்குது, அங்கே போய் பிரச்சனை பண்ணுறாங்க. அவங்க முன்னுக்கிட்டே எல்லாம் சொல்கிறாங்க, ஆனால் சொல்கிறதுக்கு நிறைய சேனல் இல்லை. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இது போல் சின்ன சின்ன விஷயம்னாலும் நம்ம சேனலை பதிவு போடுவோம். இது போல் பல தகவல் தெரிஞ்சு கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.